வணக்கம். இந்த வாரத்திற்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த ஒரு வார காலத்திற்கு குறிப்பாக கொங்கு பகுதிகள் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலை அதிகரித்தே காணப்படும். நாற்பது முதல் நாற்பத்தி மூணு டிகிரி வரையிலான வெப்பநிலை தொடரும். கடலோர மாவட்டங்கள் குறிப்பாக சென்னை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் வெப்பநிலை முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரியை ஒட்டியும் காணப்படும். மழைக்கான வாய்ப்புகள் பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலியின் ஒரு சில பகுதிகள், தென்காசி, குற்றாலம், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய விருதுநகர் பகுதிகள் மற்றும் தேனி, கம்பம், போடிநாயக்கனூர் இந்த பகுதிகள், வால்பாறை, நீலகிரி, கொடைக்கானல் ஆகிய பகுதிகள், வால்பாறை இந்த பகுதிகளில் மட்டும் நம்ம மிதமான மழையை எதிர்பார்க்கலாம். கேரளா, கர்நாடகாவின் ஏனைய பகுதிகளிலும் மிதமானது முதல் கனமழையானது விட்டு விட்டு தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி பெரிய மழைக்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவு. இந்த வெப்பநிலையானது மே முதல் வார இறுதியில் சற்று விடை பெறத் தொடங்கும். மேலும் மேற்கத்திய காற்றின் வருகை வரும் பட்ச வரும் என்று எதிர்பார்ப்பதனால கடலோர மாவட்டங்களில் மே முதல் வாரத்திற்கு பிறகாக வெப்பநிலை உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். த கடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் அடுத்த ஒரு வாரம் அல்ல, அடுத்த மூன்று வாரங்களுக்கு இருப்பதற்கு கடினம். எல்னினோ அடுத்த வரக்கூடிய இந்த காலநிலையானது தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விவரங்கள் அடுத்த காணொலியில்.